வக்பு வாரியத்திற்கு எதிராக மதசார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய, ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் திமுக ஆட்சி நடத்துகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன் திருச்சி மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், தமிழக மீனவர்களின் மீன்பிடி உரிமைகள், உடைமைகள், தொழில் ஆகியவற்றிற்கு பாதுகாப்பு இல்லை. தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படும் ஒவ்வொரு முறையும் அவர்களை மீட்க தமிழக முதல்வர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார். சிறைபிடிக்கக்கூடிய தமிழக மீனவர்களின் படகுகளை தேசிய உடைமையாக்குவோம் என இலங்கை அரசு அறிவித்துள்ளது. மத்தியில் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த பாஜக அரசு கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் கட்சியின் திமுகவும் கச்சத்தீவை தாரை வார்த்துவிட்டது என பிரச்சாரம் செய்தது. தற்போது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இப்போது கச்சத்தீவை மீட்கப் போகிறதா என்பதை ஒன்றிய பாஜக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். தமிழக மீனவர்களை பாதுகாப்பதில் ஒன்றிய அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும். மீனவர்கள் பிரச்சினையில் தலையிட்டு உரிய தீர்வு காண வேண்டும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது. இதன் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தொடங்கவுள்ளோம். மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து முடிக்க வேண்டும். ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்த வேண்டும். இடஒதுக்கீடு சமூக நீதி கிடைக்க வழி செய்ய வேண்டும். உத்தேச அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது சமூக நீதிக்கு புறம்பானது. உயர் ஜாதியினருக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது எந்த அடிப்படையிலும் இல்லாதது. அவ்வாறு கொடுப்பது சமூக நீதி ஆகாது. நம் நாட்டில் பரிபூரண விடுதலை என்கின்ற முழக்கத்தை முதன் முதலில் முன்வைத்தது, தீர்மானம் நிறைவேற்றியது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அரசியல் ரீதியாக நாம் விடுதலை பெற்றுள்ளோம். நம் நாடு முன்னேற்றம் அடைந்துள்ளது, அடைந்தும் வருகிறது. ஆனால் நம் சமுதாயத்தில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மிக கடுமையாக உள்ளது. சமூக நீதி, ஜனநாயகம் ஆகியவற்றை பாதுகாக்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது. உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்ற போராட்டத்தின் விளைவாக தான் நில சீர்திருத்தம் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அவ்வாறு தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய சட்டங்களும் கொண்டு வரப்பட்டன. இவற்றுக்கெல்லாம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்துள்ளனர். கல்கத்தாவில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டிலும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் இத்தகைய குற்றங்களை தடுக்க காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இத்தகைய சம்பவங்கள் திருச்சி, கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெற்றிருக்கிறது கவலை அளிக்கிறது. இத்தகைய கொடுமைகள் முற்றிலும் தடுக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊசி, மாத்திரை உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனைகளை தடுக்க காவல்துறையினர் உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவிரி, பாலாறு, முல்லை பெரியாறு உள்ளிட்டவற்றில் கிடைக்கும் உபரி நீரை சேகரிக்க ஏரி குளங்களை தூர்வார வேண்டும். இவற்றின் மீதான தமிழ்நாட்டின் உரிமையை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொறியாளர் சங்கம் முன் வைத்துள்ள தீர்மானங்களை பரிசீலனை செய்து நடைமுறைப்படுத்த வேண்டும். நாடு முழுவதும் விலைவாசி உயர்ந்து தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வற்புறுத்தி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், மறியல் போராட்டங்கள் உள்ளிட்டவற்றை நாடு முழுவதும் நடத்த கட்சியின் தேசிய செயற்குழு முடிவு செய்துள்ளது.
இருநூத்தி நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட மைனாரிட்டி பாஜக அரசு ஆர் எஸ் எஸ் அமைப்பின் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. வக்பு வாரியத்தில் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் இடம்பெறலாம் என்று அறிவித்ததன் மூலம் பாஜக தனது நிலையில் இருந்து மாறவில்லை என்பதை மீண்டும் காட்டுகிறது. பட்ஜெட்டில் தங்களுக்கு ஆதரவானவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக நிதியும் அது இல்லாதவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி இல்லை என்றும் குறைப்பதையும் பாஜக செய்து வருகிறது. ரயில்வே துறைக்கான ஒதுக்கீட்டிலும் இதே நிலைதான். கேரளாவில் மிகப்பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஏராளமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும். உரிய நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சி பாஜகவின் கைப்பாவை அரசாக உதய் மின் திட்டம், குடியுரிமை திருத்த திட்டம் கொண்டுவரப்படவிட்டது. வக்பு வாரியத்திற்கு எதிராக மதசார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் திமுக ஆட்சி நடத்துகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு செய்பவர்களை நீதியின் முன்னால் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடிகர் விஜய் தற்போது கொடி அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அவர் கட்சியை தொடங்கி நடத்தட்டும், அதன் பிறகு அக்கட்சி குறித்து விவாதிப்போம் என்றார்.
என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். இலங்கை நம்ம நாட்டினுடைய அண்டை நாடு. அண்டை நாடு மட்டுமல்ல, நம்முடைய நட்பு நாடு. நட்பு நாடு. இலங்கைக்கு தேவை.